இஸ்லாமியர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் தாய் மண்ணை வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லுவதாக இருந்தால் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காமல் போய்விடும். தாய் மண்ணை வணங்குகிறோம் வந்தே மாதரம் என்று சொல்லிவிட்டால் அது வந்து நாங்கள் இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படையில் செய்த தொழுகை, நோன்பு போன்ற அந்த காரியங்கள் இல்லாமல் போய்விடும் அப்படின்லாம் நினைக்கிறத சொல்றதை நாம பார்க்கிறோம். தமிழ் தாயை போற்றுகிறேன் அப்படின்ற அர்த்தத்தை இஸ்லாமியர்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதே போன்று தமிழினங்கைக்கு இன்னும் ஒரு வார்த்தையும் இருக்கிறது, என் தெய்வ சக்தி மிகுந்த அழகுடைய என் தாயை வணங்குகிறேன் அப்படின்னு இருக்கு. கொடி என்பது என் தேசத்தின் உயிர் போன்று, அப்ப என் தேசத்தினுடைய கொடியை நான் மதிக்கிறேன், நான் போற்றுகிறேன் என்பதுதான் அந்த வணக்கத்திற்கான அந்த சல்யூட்டுக்கான அடையாளம். இப்ப அதை இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்றதை பார்க்கிறோம். இது பாரதத்தை துண்டாடக்கூடிய செயல் என்று நான் பார்க்கிறேன். இதை எந்த இஸ்லாமிய தலைவர்களோ அல்லது ஜமாத்து தலைவர்களோ செய்வார்களேயானால் நிச்சயமாக அவர்கள் பாரதத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள். அவர்கள் பாகிஸ்தானுக்கு செல்லட்டுமே தவிர. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் பாரதத்தினுடைய தேசிய பாடலான வந்தே மாதரத்தை நாம் நாட்டின் ஒவ்வொரு மூலைகளிலுமே ஓங்கி ஒலித்து உணர்ச்சி மிகுந்த அந்த பாடலை எல்லோருக்கும் மத்தியில் பாடினோம். சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் தன்னுடைய அந்த மாநிலத்தில் ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் வந்தே மாதரம் பாடலை பாட வேண்டும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது நாடு முழுக்க இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. வந்தே மாதரம் என்கிற பாடல் தாய் மண்ணை வணங்குகிறோம் என்கிற பொருள்படக்கூடிய பாடல். அதை நாங்கள் எப்படி இஸ்லாமியர்கள் பாடுவோம்? இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை என்பது உருவமற்ற அருவமாக இருக்கக்கூடிய ஒரு இறைவனை வணங்குவது. அப்படிப்பட்ட சூழல்ல உருவமிக்க ஒரு மண்ணை அல்லது உருவமிக்க ஒரு பொருளை வணங்குவது என்பது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானது என்கிற கருத்தை இஸ்லாமிய சமூகத்துல மிகப்பெரிய தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பேசி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஒமன் யுஷ்ரிக் பில்லா ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, யார் அல்லாஹ் என்ற அந்த ஏக இறைவனுக்கு இணை கற்பிப்பார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை இறைவன் தடை செய்து விடுகிறான். இப்படி நிறைய வசனங்களை பார்க்க முடியும். அப்ப இஸ்லாமியர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் தாய் மண்ணை வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லுவதாக இருந்தால் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காமல் போய்விடும். தாய் மண்ணை வணங்குகிறோம் வந்தே மாதரம் என்று சொல்லிவிட்டால் அது வந்து நாங்கள் இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படையில் செய்த தொழுகை, நோன்பு போன்ற அந்த காரியங்கள் இல்லாமல் போய்விடும் அப்படின்லாம் நினைக்கிறத சொல்றதை நாம பார்க்கிறோம். அடிப்படையில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வணங்குதல் என்பதுல இரண்டு பொருள் இருக்கிறது. ஒன்று இறைவனாக நினைத்து வணங்குதல் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்று வணங்குதல் என்றால் போற்றுதல், மதிப்பளித்தல் என்ற பொருளும் இருக்கிறது. இது எல்லா மொழிகளிலும் இருப்பதுதான். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க, ஆர்எஸ்எஸ் பிரார்த்தனா அப்படின்னு சொல்ற பாடல், அதுல ஆரம்பத்திலே என்ன பாடப்படும்னா, நமஸ்தே சதா வத்சலே மாத்ருபூமே என்னுடைய தாய் மண்ணை நான் வணங்குகிறேன் அப்படின்னு வரும். இப்போ நேரடியாக நம்முடைய தாய் மண்ணை, பாரதத்தை வணங்குகிறோம் அப்படின்னா அது எப்படி வணங்க முடியும் அப்படின்னு இஸ்லாமியர்கள் கேட்கலாம். இதை தெய்வமாக நினைத்து வணங்குதல் என்ற பொருள் கிடையாது. ஏன்னா அதே பாடல்ல பின்னால் வரக்கூடிய வரிகள் சொல்லும், பிரபோ சக்திமன் ஹிந்து ராஷ்டிராங்க பூதா. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பிரபுவே, இறைவனே, என்னுடைய ஹிந்து ராஷ்டிரத்தை, இந்த தேசத்தை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு தேசமாக உருவாக்கு அப்படின்னு இறைவனிடத்துல மன்றாடக்கூடிய, வேண்டுதல் வைக்கக்கூடிய ஒரு வார்த்தையும் அதுல வரும். அப்ப என்ன புரிகிறது என்றால், நாம் நம்முடைய தேசத்தை, நம்முடைய தாய் மண்ணை வணங்குகிறோம் என்றால், என் தாய் மண்ணை நான் போற்றுகிறேன், என் தாய் மண்ணை நான் புகழ்கிறேன், என் தாயை போன்று என் தாய் மண்ணை நான் நேசிக்கிறேன் என்கிற பொருளும், அதற்கு அடுத்து வரக்கூடிய வரிகள் என்பது பிரபோ சக்திமன் ஹிந்து ராஷ்டிராங்க பூத்தா அப்படின்னா இந்த ஹிந்து ராஷ்டிரம் என்று சொல்லக்கூடிய இந்த பாரதத்தை வலிமைப்படுத்துவாயாக அப்படின்னு இறைவனிடத்துல நாம பிரார்த்திக்கிறது. அப்ப இறைவனிடத்தில் பிரபுன்னு சொல்றதுல கூட அங்க கிருஷ்ணரையோ ராமரையோ பிரபுன்னு சொல்லலைங்க. அங்க பிரபு என்று சொல்லுவதை கூட நம்ம யாரை சொல்றோம்? காமன் வேர்டா தான் அது இருக்குது. இதுதான் ஆர்எஸ்எஸ் பிரார்த்தனை. தாய் மண்ணை வணங்குவது என்பது இஸ்லாத்திற்கு எதிரானதுன்னு சொல்லக்கூடியவர்கள் தமிழ்ல இருக்கிற தமிழ் தாய் வாழ்த்து, அதுல நாம் என்ன பாடுறோம்? நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில். இந்த பாடல நடுவுல ஒரு வாசகம் வருமா இல்லையா? அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே. இந்த தமிழனங்கேன்னு என்ன அர்த்தம்? என் தாய் பூமியை, ஒரு தெய்வ சக்தி மிகுந்தவளை நான் வணங்குகிறேன், நான் போற்றுகிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை இஸ்லாமியர்கள் எல்லா தங்களுடைய தமிழ்தாய் வாழ்த்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் பாடத்தை செய்கிறாங்க. இதில் எங்கே அவருடைய மத நம்பிக்கை பறிபோய்விட்டது? கிடையாது. ஏன்னா தமிழனங்கே என்கிற வார்த்தை என் தமிழ் தாயை போற்றுகிறேன் அப்படின்ற அர்த்தத்தை இஸ்லாமியர்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதே போன்று தமிழினங்கைக்கு இன்னும் ஒரு வார்த்தையும் இருக்கிறது, என் தெய்வ சக்தி மிகுந்த அழகுடைய என் தாயை வணங்குகிறேன் அப்படின்னு இருக்கு. அப்ப இஸ்லாமியர்கள் எதை ஏற்றுக்கொள்ள முடியுமோ, அவர்கள் கடவுள் நம்பிக்கைக்கு எது மறுப்பில்லையோ அந்த நினைப்புல அவர்கள் தமிழ் தாய் வாழ்த்தை பாடுகிறார்கள். அதே மாதிரி நீங்க பார்த்தீர்கள் என்றால் நம்ம தேசிய கூடிய சுதந்திர தினத்தன்றைக்கு, அதே மாதிரி குடியரசு தினத்தன்றைக்கு நம்ம வணக்கம் செலுத்துகிறோம், சல்யூட் பண்றோம். இப்போ இந்த வணக்கம் செலுத்துவது கொடிக்கு நாம செய்கிறோமே, கொடிக்கு உயிர் இருக்கிறதா? கொடிக்கு நாம் வணக்கம் செலுத்துறோம்னா கொடியை நாம வணங்குறோம்னு அர்த்தமா? கிடையாது. இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில கொடி என்பது என் தேசத்தின் உயிர் போன்று. அப்ப என் தேசத்தினுடைய கொடியை நான் மதிக்கிறேன், நான் போற்றுகிறேன் என்பதுதான் அந்த வணக்கத்திற்கான, அந்த சல்யூட்டுக்கான அடையாளம். இப்போ அதை இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்றதை பார்க்கிறோம்.
அதே மாதிரி நம்முடைய பாரதத்தினுடைய இராணுவ ரெஜிமெண்ட், அதில் பார்த்தீங்கன்னா வார் மோட்டோ, வார் கிரை அப்படின்னு இருக்கும். இந்த வார் கிரைன்றத நீங்கள் பாருங்க, பீகாரில் இருக்கிற அந்த ரெஜிமெண்ட்ல என்ன சொல்லுவாங்க? ஜெய் பஜ்ரங் பலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீருடைய ரெஜிமெண்ட்னுடைய வார் கிரை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போன்று ராஜ்புத் ரெஜிமெண்ட், அந்த ரெஜிமெண்ட்னுடைய வார்க்கிரை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜ ராமச்சந்திர கி ஜெய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இதில் பார்த்தீர்கள் என்றால் பஜ்ரங் பலிக்கு ஜெய் அப்படின்னு சொல்கிறதோ, ராஜ ராமச்சந்திர கி ஜெய் அப்படின்னு சொல்கிறதோ, பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்கிறதோ, இது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானது அப்படின்னு நாம் நினைச்சோம்னா ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் நம்முடைய பாரதத்தை பாதுகாக்கிற இராணுவத்தில் போய் சேர முடியுமா? அந்த இராணுவத்தினுடைய சொல்லாடலை இப்போ கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சியா? திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்தாரா? பாரதம் சுதந்திரம் பெற்ற பிறகு ஆண்ட காங்கிரஸ் கட்சி தான் இதை கொண்டு வந்தது. அப்போ காங்கிரஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு மத நம்பிக்கைக்கு எதிராக தெரியல. அதுல பஜ்ரங் பலிக்கு ஜெய் அப்படின்னு சொல்ற ஒருத்தரா அவர் பீகார் ரெஜிமெண்ட்ல இஸ்லாமியர் இருந்தால் அவர் நம்பிக்கை பறிபோகல. அதே போன்று ராஜ்புத் ரெஜிமெண்ட்ல இருந்து கொண்டு அவர் ராஜ ராமச்சந்திர கி ஜெய் அப்படின்னு சொன்னா அவருடைய நம்பிக்கை பறிபோகல. அதே போன்று ஜம்மு காஷ்மீருடைய ரெஜிமெண்ட்ல இருந்து பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொன்னா அவருடைய இஸ்லாமிய நம்பிக்கை பறிபோகல. ஆனா வந்தே மாதரம் என்று சொன்னால் பறிபோயிரும்னு இது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயமா நான் பார்க்கிறேன். குறிப்பா நீங்க இராணுவத்தில் இணையணும்னா பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த் இது போன்ற வாசகங்களை சொல்ல வேண்டும். இப்படித்தான் இராணுவத்தில் காலம் காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ பாஜக ஆட்சியோ இல்லது திரு நரேந்திர மோடி அவர்களோ அல்லது திரு யோகி ஆதித்யநாத் அவர்களோ சொல்லல, காலம் காலமாக இந்த மண்ணினுடைய குரல் அது. ஏன் அப்படி இருக்கிறது? இந்த மண்ணில் ஸ்ரீராமரையோ அதே போன்று இந்த மண்ணில் பஜ்ரங்கபலி என்று சொல்லுவதோ இந்த மண்ணிற்கான எழுச்சி மிகுந்த ஒரு பண்பாட்டின் குரலாக பார்க்கப்படுகிறதே தவிர அது வெறும் கடவுள் நம்பிக்கையாக மட்டும் பார்க்கப்படலை என்பதை இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ளணும். அடிப்படையில் நாம் இப்படி நிறைய விஷயங்களை சொன்னால் கூட சில அடிப்படைவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் என்ன செய்வாங்கன்னா, இல்லை நாங்கள் வந்து இப்படித்தான் பார்ப்போம், நாங்கள் வந்து வந்தே மாதரம் சொல்ல மாட்டோம் என்ற ஒரு பிடிவாதத்தை அவர்கள் மேற்கொள்வார்களே. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, பாரதம் இரண்டாக பிரிக்கப்பட்டது மதத்தின் அடிப்படையில் தான். பாகிஸ்தான் என்பது இங்கே பாரதத்தில் இருக்கக்கூடிய பண்பாட்டை கலாச்சாரத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு மத ரீதியாக இஸ்லாம் என்கிற அந்த வழிபாட்டு முறையும் அதனுடைய அடிப்படையில் மட்டுமே செயல்படுவோமே தவிர ஒரு மண்ணின் கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் சொன்னதுனால அவர்கள் போனாங்க. அப்ப ஜின்னா தான் அதை பிரித்து கொண்டு போனார். ஜின்னா பிரித்து கொண்டு போன பிறகு இந்த பாரதத்தில் நிறைய ஜின்னாக்கள் இன்றைக்கு உருவாகி வந்தே மாதரத்தை எதிர்ப்போம் என்று சொன்னால் இது பாரதத்தை துண்டாடக்கூடிய செயல் என்று நான் பார்க்கிறேன். இதை எந்த இஸ்லாமிய தலைவர்களோ அல்லது ஜமாத்து தலைவர்களோ செய்வார்களேயானால் நிச்சயமாக அவர்கள் பாரதத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள். அவர்கள் பாகிஸ்தானுக்கு செல்லட்டுமே தவிர பாரதத்தில் இருந்து கொண்டு நாங்கள் வந்தே மாதரம் சொல்ல மாட்டேன் என்று சொல்லுவது அது மத நம்பிக்கையை அடிப்படையாக காட்டுவது முற்றிலும் தவறு. மத நம்பிக்கையை பொறுத்தவரை திருமறை குரானுக்கு விளக்கமாக இருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ லா யன்சுரு இலா அஜ்ஸாமிக்கும் வலா இலா சுவாரிக்கும். இறைவன் உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய ஆடைகளையோ பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்சுரு குலூபக்கும் வ அமாலுக்கும், உங்களுடைய உள்ளத்தில் நினைக்கக்கூடிய எண்ணங்களும் அதன் அடிப்படையில் செயல்படுத்தக்கூடிய செயலையும் தான். அப்போ நீங்க பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்வது இந்துக்களை பொறுத்தவரை அவங்க எல்லா விதத்திலும் ஒரு உருவமான விஷயங்களை முன்னெடுத்து சொல்வார்கள். அதனால அவர்களுக்கு ஒரு உருவம் தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் ஒரு உருவத்தை வைத்துக்கொண்டு அது பாரத மாதா என்று சொல்லி பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் உருவமற்ற இறைவனை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். அப்ப அவர்கள் உருவம் வைத்திருப்பதனால நாம் அதையே நம்புகிறோம் என்ற பொருள் கிடையாது. ஆனால் என் பாரத தாயை, என் தாய் நாட்டை நான் போற்றுகிறேன், நான் புகழ்கிறேன், தாய் நாட்டிற்காக என் உயிரை கொடுப்பேன் என்பதற்கு அர்த்தமாக பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொன்னா, இது நாம சொல்ற இந்த எண்ணம் இறைவனுக்கு தெரியுமா இல்லையா? இறைவன் வந்து குற்றம் பிடிப்பானா? ஏன் எண்ணத்தின் அடிப்படையில நாம சரியா செய்யக்கூடாது? வந்தே மாதரம் என்றால் என் தாய் மண்ணை வணங்குகிறேன் அப்படி இந்துக்கள் நேரடியாக கூட அப்படி பொருள்படட்டும், தாய் மண்ணையே கூட வணங்கிட்டு போட்டோம். இஸ்லாமியர்கள் என் தாய் மண்ணை வணங்குகிறேன் என்றால் என் தாய் மண்ணை போற்றுகிறேன், என் தாய் மண்ணை புகழ்கிறேன், என் தாய் மண்ணுக்காக நான் எந்த தியாகத்தையும் செய்வேன் என்ற எண்ணத்தில் அவர்கள் வந்தே மாதரம் என்று சொன்னால் அவருடைய ஈமான் என்று சொல்லக்கூடிய இறை நம்பிக்கை எவ்வாறு பறிபோகும்? ஸோ எல்லா காலங்களிலும் பொருந்துவதற்கான ஒரு வேதம் திருக்குரான் அப்படின்னு நம்புற இஸ்லாமியர்கள் ஒருவேளை இவ்வளவு விளக்கமும் ஏற்புடையதாக இல்லைன்னா கூட வந்தே மாதரம் சொல்லலாம். ஏன் சொல்லலாம்? ஒரு நாட்டின் ஒருமைப்பாட்டிற்காக, ஒரு நாட்டின் தேசபக்தியை வெளிப்படுத்துவதற்காக நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆங்கிலேயனை விரட்டி அடிப்பதற்காக முழங்கிய அந்த குரலை நாம் எல்லா பள்ளிக்கூடங்களிலும் எல்லா இடங்களிலும் வந்தே மாதரம் என்பதை பாடலாம் என்கிற ஒரு நிலை வறுமையானால் அது இஸ்லாமிய நம்பிக்கையின்படி தவறாக மாறாது என்பதை புரிந்து கொண்டாவது இஸ்லாமியர்கள் வந்தே மாதரம் என்பதை பெருமைபட சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. நிச்சயம் இந்த பாரதத்தில் இஸ்லாமியருடைய தியாகமும் அர்ப்பணிப்பும் போற்றப்படும். மதத்தின் பெயரால் பாகிஸ்தான் பிரிந்து பாரதம் என்கிற ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லா உரிமைகளையும் பெற்றிருக்கிற இஸ்லாமிய சொந்தங்கள் இந்த உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹிந்துக்கள் என்பது வேறானவர்கள் அல்ல, அவர்களிலிருந்து தான் நாம் பிறந்திருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் ஹிந்துக்கள் என்கிற அந்த உண்மையை புரிந்து கொண்டு நம் தேசம், நம் கலாச்சாரம், நம் பண்பாட்டை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. மதம் என்பது வழிபாட்டு முறையை சொல்கிறது, தேசம் என்பது நம்மை பாதுகாக்கிற, நமக்கு அனைத்து வளங்களையும் தருகிற இறைவனுடைய அற்புதமான ஒரு அருட்கொடை. அதை நாம் போற்ற வேண்டும் என்று இஸ்லாமிய மக்களிடத்தில் மீண்டும் ஒரு முறை நான் வேண்டுகோளை வைத்து பார்க்கக்கூடிய அத்தனை மக்களும் இன்னும் நிறைய மக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.